அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறையில் அதிகரிக்கும் காலி பணியிடங்கள் வந்து அடுத்து இன்க்ரீஸ் ஆக போகுது. அது சம்மந்தப்பட்ட ஒரு செய்தி வந்திருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பள்ளி கல்வித்துறையை பொறுத்தவரை ஆசிரியர் பணி நியமனங்கள் பல ஆண்டுகளாக இல்லாமல் தற்போது தான் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லணுன்னாக்கா பிடிபிஆர்டி ஆகட்டும், SGT ஆகட்டும், PGTRB ஆகட்டும், ஒவ்வொரு தேர்வாக இப்போ தான் இந்த பணி நியமனங்களுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி கடந்த ஆண்டு வரை பார்த்திங்க அப்படின்னாக்கா அது நடக்குமா நடக்காதா அப்படின்ற மிகப்பெரிய கேள்வியோடவே வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பணி நியமனங்கள் மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நிலைமை என்ன அப்படின்னா எவ்வளோ வேக்கன்சி இருக்கும், இனி வரும் காலங்களில் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா, எவ்வளோ வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, இதை நம்பி படிக்கலாமா, இந்த வேக்கன்சி வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி தேர்வுடைய ஆசிரியருடைய கருத்தாக இருக்குது. இந்த நிலையில் காலி பணியிடங்கள் அதிகரிப்பது குறித்த ஒரு அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, உடற்கல்வி இயக்குனர் நிலை, அதாவது 2 பதவி உயர்வு பட்டியல் வந்து அந்த பட்டியலை அனுப்ப சொல்லி கல்வித்துறைக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துடலாம். பொதுவாக ஒவ்வொரு முறையும் ப்ரொமோஷன் ஆகிட்டு போகும்போது அந்த நிலையில் இருக்கக்கூடிய பணியிடங்கள் வந்து வேக்கண்ட்டாக இருக்கும். அந்த வேக்கன்ஸை ஃபில் பண்ணுறதுக்காக புதிய தேர்வுகள் வைப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு எஸ்ஜிடியில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியர் ப்ரொமோஷன் ஆகலாம், அல்லது அவங்க பட்டதாரி ஆசிரியர் வந்து ஹெச்எம்மாக ப்ரொமோஷன் ஆகலாம். அதே மாதிரி அவங்க வந்து பிஜியாகவும் ப்ரொமோஷன் ஆகலாம். இந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ் வந்து அடுத்தடுத்த கட்ட போகும்போது அந்த இருக்கக்கூடிய வேக்கண்ட் வந்து ப்ரொமோஷன் மூலம் ஃபில் ஆகும், இல்லை அப்படின்னாக்கா எக்ஸாம்ஸ் மூலமாக ஃபில் பண்ணுவாங்க. ஸோ இந்த பேசிஸில் தான் அடுத்தடுத்த காலி பணியிடங்கள் இருக்கும், உருவாகும், புதிய காலி பணியிடங்கள் உருவாகும். இன்னும் கொஞ்சம் காலி பணியிடங்கள் அந்த புதிய வேக்கண்ட் க்ரியேட் ஆகும். எப்படின்னாக்கா இந்த ரிட்டையர்மெண்ட் ஆகி போகிறாங்கல்ல, அதனால் வேக்கண்ட் க்ரியேட் ஆகும். இந்த பேசிஸில் வரும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த ப்ரொமோஷன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான லிஸ்ட் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தரிலும் யார் யாரெல்லாம் ப்ரொமோஷனுக்கு விண்ணப்பிக்கிறாங்க அதுக்கான தகுதிகளோட லிஸ்ட்டை வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா அவங்க மீது ஏதாவது குற்றச்சாட்டுகள் இருக்கா, ஏதாவது முறைகேடில் தவறான இதில் ஈடுபட்டிருக்காங்களா, அந்த விவரத்தையும் கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அது அந்த இந்த குறித்த தேதி 25/1 1 ஜனவரி 2025 நிலவரப்படி அவங்க வந்து இந்த பயிற்சியில் எத்தனை ஆண்டுகளாக இருக்காங்க, அது அந்த பேசிஸில் அந்த லிஸ்ட்டை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதன் பிறகு பார்த்திங்க அப்படின்னாக்கா இவங்க வந்து உடற்கல்வி ஆசிரியர்லேருந்து இயக்குனர் நிலைமைக்கு ப்ரொமோஷன் ஆகிட்டு போவாங்க. ஸோ இந்த இடம் வேக்கண்ட்டாக இருக்கும். இதற்கான அடுத்த கட்ட பணி நியமனத்துக்கான பணிகளும் நடக்கும். இதே மாதிரி பிடிபிஆர்டி ஆகட்டும், SGT ஆகட்டும், இந்த போஸ்டிங்ஸ்க்கும் வந்து ஹெச்எம் ப்ரொமோஷன்ஸ் இதுக்கு எல்லாமே ப்ரொமோஷன் வேலைகளும் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வேக்கண்ட்டுக்கான அறிவிப்பு இன்னும் அதிகாரப்பூர்வமாக ஒரு செய்தி கூட வெளியிடலை, இவ்வளோ போஸ்டிங்ஸ் வந்து இருக்குன்ட்டு. ஆனால் காலி பணியிட இன்னும் ஹெச்எம் போஸ்டிங் இவ்வளோ காலியாக இருக்குது, இந்த மாதிரியான அந்த காலி பணியிடங்கள் விவரத்தை காட்டினாங்க. ப்ரொமோஷன் ஆனதுக்கப்புறம் இவ்வளோ ப்ரொமோஷன் ஆகிட்டாங்க, இவ்வளோ வேக்கண்ட் க்ரியேட் ஆகிருக்கு, அந்த மாதிரியான தகவல்கள் இல்லை. ஆனால் ஒரு பல்க் வேக்கன்சி இருக்கும். கிட்டத்தட்ட 1600 போஸ்டிங்ஸ் வந்து ஹெச்எம் போஸ்டிங்கே காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஃபில் பண்ணும் பட்சத்தில், இதெல்லாம் ப்ரொமோஷன் ஆகிட்டு போகும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல வேக்கண்ட் இருக்கும். இனி வருங்காலங்களில் பிஜி ஆகட்டும், அதே மாதிரி பிடிபிஆர்டி எஸ்ஜிடிக்கும் ஒரு நல்ல வேக்கண்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ ஆனால் இது கண்டினியூ ரொம்ப நாள் கண்டினியூ ஆகுமா இல்லை, இன்னொரு 1 ஆர் 2 எக்ஸாம்ஸ் மட்டும் ஒரு நல்ல வேக்கன்சி இருக்கும். அதன் பிறகு வந்து வேக்கன்சி ஒரு நல்ல வேக்கன்சி வருவதற்குண்டான வாய்ப்பு கம்மி. ஆனால் கம்மியான வேக்கன்சியில் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும். ஒரு 2 எக்ஸாம்ஸ்க்கு நல்ல வாய்ப்பு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. மேலும் புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.